சென்னையை சேர்ந்த பிரபல ரவுடி ரோஹித் ராஜ் என்பவர் பிரபல ரவுடிகளான சிவகுமார், தீச்சட்டி முருகன் மற்றும் ஆறுமுகம் கொலை வழக்கில் குற்றவாளி ஆவார். அது மட்டுமல்லாமல் ரோஹித் மீது மேலும் பல வழக்குகளும் உள்ளன. இந்நிலையில் தலைமை காவலர் சரவணகுமார் மற்றும் காவலர் பிரதீப் ஆகியோரை ரோஹித் இன்று கத்தியால் வெட்டியதில் இருவரும் பலத்த காயமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதனைத் தொடர்ந்து தப்பி ஓடிய ரோஹித்தை பெண் எஸ்ஐ கலைச்செல்வி என்பவர் தற்காப்புக்காக துப்பாக்கியால் சுட்டு பிடித்து உள்ளதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ரவுடி ரோஹித் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.